அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷஅபானுடைய வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தூக்கி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இருந்து செஞ்சு பாருங்கள். ஓதிய பதினைந்து நிமிடத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா நான் இப்போ சொல்ல போகிற ஒவ்வொரு திக்ருமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை ஓதி நீங்கள் கேட்டாலே அல்லாஹ் உங்களுக்கு உடனே பதில் தருவான். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் செய்யும்போது வெறும் பதினஞ்சு நிமிஷம் போதும். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் இன்றைக்கு கண்கூடாக பார்க்க போகிறீங்க. அதாவது இதற்கான பதிலை இன்றைக்கு இரவில் நீங்கள் கேட்டுட்டு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. இந்த அமல் யாரையுமே கைவிடாது. பல வருஷங்களாக கேட்டு கிடைக்காத ஒரு துவாக்களை கூட இந்த அமலை செஞ்சு நீங்கள் கேட்டு பாருங்கள். அதுவும் இன்றைக்கு துவா கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு இரவுலையே இதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது மிக முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட அனுபவபூர்வமான ஒன்பது திக்ருகளை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த ஒன்பது திக்ருகளுமே ஆலிம்கள் உலமாக்கள் உடனே துவா கபூல் ஆகணும் அப்படின்னா அவங்க தேர்ந்தெடுத்து ஓதக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திக்ருகளை யார் ஒருவர் தனது வீட்டில் வாரத்திற்கு ஒரு முறையாவது வியாழக்கிழமையில ஓதுறாங்களோ அவங்களுடைய குடும்பத்திற்கும் அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்கிறான், ரஹ்மத்தை பொழியறான். இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இன்னும் கேளுங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் எதை அடையணுமோ அதை கேளுங்க. உங்களுக்கு நகை வேண்டுமா, பணம் வேணுமா, அல்லது நல்ல சொகுசான வாகனம் வேணுமா, அல்லது சொந்த வீடு வேணுமா, சொந்த தொழில் வேணுமா, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணுமா, எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை இந்த அமலை முடிச்சுட்டு இந்த வருஷத்தில் எனக்கு கபூலாக்கி கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. இன்னும் மிக முக்கியமான ஒரு தேவையை கேளுங்க. அதாவது இந்த வருஷத்தில் நான் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையுமே எனக்கு கபூலாக்கி கொடுத்துருயா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. கட்டாயம் அந்த ரப்பு ஆமீனாக்கி தருவான். இது அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ருகள். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த எல்லா திக்ருகளையுமே நான் உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லாருமே பார்த்து மூன்று முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் அந்த லிங்குக்குள்ளே போயிட்டு மகரீபுக்கு பின்ன பார்த்து மூன்று முறை ஓதிட்டு உங்களோட தேவையை கேளுங்க. அவ்வளோதான். வெறும் பத்து நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு செலவாகாது. ஆனால் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு அமல். இப்போது அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு, அல்லாஹ்விடமிருந்து உதவிகளையும் இன்னும் நமக்கு வெற்றிகளையும் குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். அதுதான் நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீபுன். இதை நீங்கள் தனியாக திக்ரு செஞ்சீங்க அப்படின்னாலே அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் தேடி வரும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கவனிங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும் இதனுடைய பவர் என்ன அப்படின்னு. அன்றியும் நீங்கள் நேசிக்கும் வேறொன்றும் உண்டு, அதுதான் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் நெருங்கி வரும் வெற்றியுமாகும். எனவே ஈமான் கொண்டவர்களுக்கு இதை கொண்டு நன்மாராயம் கூறுவீராக. அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல நமக்கு மிகப்பெரிய நற்செய்தியை, மிகப்பெரிய பரிசு சொல்றான். அதுதான் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் நெருங்கி வரக்கூடிய வெற்றியையும் தர்றான். யாருக்கு? ஈமான் கொண்டவர்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் ஈமான் கொண்டு நல்லமல்கள் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிசு உங்களுக்கும் காத்துட்ருக்கு. அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நல்லமல்கள் செய்யக்கூடியவங்க, ஈமான் கொண்டவங்க நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. நல்லமல்களின் பக்கம் நீங்கள் நெருங்குனீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லாஹாலாவே நற்செய்தி சொல்லிட்டான். எனவே இந்த வசனத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே ஓதி பலன் பெற்ற ஒரு திக்ர் அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ரை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். இது ஒரு இஸ்திக்ஃபாரும் கூட, துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சமும் கூட. இன்னும் இதை ஓதி கேட்டால் அல்லாவே தர்றேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறான். அப்படிப்பட்ட ஒரு திக்ரு அல்லாஹ் புகழக்கூடிய ஒரு திக்கராகவும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரையும் இன்றைக்கே மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது துஆக்கள் உடனே கபூலாகக்கூடிய, அல்லாஹ் மறுக்காம பதில் தரக்கூடிய மூன்று சிறந்த திருநாமங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் திருநாமம் யா ஹசீபு, கணக்கு கேட்பவனே. இரண்டாவது யா ஃபத்தாஹு, வெற்றி அளிக்கக்கூடியவனே. மூன்றாவது யா சலாமு, சாந்தி அளிக்கக்கூடியவனே. இந்த மூன்று திருநாமங்களும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திருநாமங்கள்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுக்குறான், இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கு அமைதியை கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று திருநாமங்களையுமே நீங்கள் இன்றைக்கு மும்மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் அப்படின்னா ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷிக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஆயிரக்கணக்கான பலன்கள் இதுக்கு இருக்குது. இதற்கு தனியாக ஒரு புத்தகமே எழுதலாம், அந்த அளவிற்கு இதுக்கு சிறப்பு இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஓதி கேட்டாலே போதும், அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூலாக்குவா. ஏன்னா இது அர்ஷினுடைய பொக்கிஷம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நபி மீது சலவாத்து சொல்லணும். அதில் சிறந்த சலவாத்து எது அப்படின்னா அதுதான் தருதே இப்ராஹிம் செலவாத்து. நம்ம அத்தஹியாத்தில் ஓதுவோம் இல்லையா, அந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓதிக்கோங்க. செலவாத்தினுடைய சிறப்புகளும் நம்ம எல்லோருமே அறிஞ்சது தான். துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய ஒரு அமல் அப்படின்னா அது செலவாத்து தான். செலவாத்தை கொண்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான், உடனே நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் வானவர்களும் நமக்காக துஆ செய்வாங்க. கண்டிப்பாக இந்த செலவாத்தை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான நான்கு சூறாக்கள், குல் சூறாக்கள் அப்படின்னு அழைக்கக்கூடிய சூரா இஹ்லாஸ், சூரா காஃபிரூன், சூரா ஃபலக், சூரா நாஸ். இந்த நாலு சூறாவையுமே நீங்கள் மும்மூணு முறை ஓதிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதற்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது, நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நபி அவங்க காலையிலும் மாலையிலும் மும்மூணு முறை ஓதி அவங்களுடைய உடம்பெல்லாம் தடவி இருக்காங்க. அவங்க மரண தருவாயில கூட இதை ஓதி இருக்காங்க. அப்படிப்பட்ட மகத்துவமான சூறாக்கள் இந்த சூறாக்களையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சூறா அப்படின்னா அது சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவும் துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்டது தான். இதை ஓதி கேட்டால் நிச்சயம் தருவேன்னு அல்லாவே வாக்குறுதி கொடுக்குறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூறா. இதையும் நீங்கள் இன்றைக்கு மூன்று முறை ஓதிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய ஒன்பது விதமான அமல்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அமல்கள். அதாவது இதில் துஆ கபூல் ஆகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இருக்குது. அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது. அல்லாஹ்வோட பெயரை சொல்லி கேட்டால் அல்லாஹ் தருவான். இன்னும் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற இஸ்திக்ஃபார் இருக்குது. இன்னும் திருக்குர்ஆனுடைய வசனம் இருக்குது, ஆயத்துல் குர்ஷி இருக்குது, இன்னும் சூறாக்கள் இருக்குது, சூரா ஃபாத்திஹா இருக்குது. துஆ கபூல் ஆகக்கூடிய மொத்த அம்சமும் இதில் இருக்குது. அதனால தான் ஆலிம்கள் தங்களுடைய துஆக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இதைத்தான் ஓதுவாங்களாம், அல்லாஹ் பதில் தருவானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபில் இதை ஓதி இந்த வருடம் முழுவதற்குமே உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா ஆமீன் ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அவசர தேவைக்கு இதை நீங்கள் ஓதி பாருங்கள். வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் அல்லாஹ் பதில் தருவான். எனவே இந்த சிறப்பு மிகுந்த அமலை இந்த ஷஅபானுடைய மாதத்தில், அதுவும் துஆ கபூலாகக்கூடிய வியாழக்கிழமை இரவில் செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.